மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் முதல் பயிற்சியில் பதினாறாவது கணக்கை பார்ப்போம். பின்வரும் விவரங்களில் இருந்து மொத்த கடனாளிகள் கணக்கு, மொத்த கடனீந்தோர் கணக்கு, பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு மற்றும் செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு தயாரித்து மொத்த விற்பனை மற்றும் மொத்த கொள்முதல் கணக்கிடவும். இப்போ நம்ம கேள்வியை படிப்போம். விவரம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் ஒன்று அன்று இருப்புகள், அதாவது தொடக்க இருப்புகள் அனைத்தும் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளது. பற்பல கடனாளிகள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு முப்பதாயிரம், பற்பல கடனீந்தோர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு பத்தாயிரம். அதாவது தொடக்க இருப்புகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால் இந்த நான்கு படிவங்களையும் வரைந்து கொண்டு நான்கு படிவங்களையும் ஒரே சமயத்தில் நிரப்ப வேண்டும். மார்ச் முப்பத்தொன்று அன்று இருப்புகள், அதாவது இறுதி இருப்புகள், பற்பல கடனாளிகள் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம், பற்பல கடனீந்தோர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எட்டாயிரம், செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு இருபதாயிரம். பிறகு மேலும் சில தகவல்கள் பிற தகவல்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம் ஆறு லட்சம், வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி இருபத்தி ஐந்தாயிரம், கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் மூணு லட்சத்தி இருபதாயிரம், சரக்களித்தோரால் அளிக்கப்பட்ட தள்ளுபடி பத்தாயிரம், செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு செலுத்தியது முப்பதாயிரம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுக்காக ரொக்கம் பெற்றது அறுபதாயிரம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது நாலாயிரம், வாராக்கடன் பதினாறாயிரம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு படிவத்தை வரைஞ்சி தயாராக வச்சுக்கணும். அதுக்கு கீழே மொத்த கடனாளிகள் கணக்கு படிவத்தை வரைஞ்சி வச்சுக்கணும். மூணாவது படிவமாக செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு படிவத்தை வரைஞ்சிக்கணும். அதுக்கு அடுத்தது மொத்த கடனீந்தோர் கணக்கு படிவத்தை வரைஞ்சி தயாராக வச்சுக்கணும். இப்போது கணக்கை படித்து ஒரு ஒரு விவரமாக ஃபில் பண்ணணும். முதலில் பற்பல கடனாளிகள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் என்று இருக்கிறது.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் என்பதை மொத்த கடனாளிகள் கணக்கு படிவத்தில் தொடக்க கடனாளிகள் இருப்பு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் என்று எழுத வேண்டும். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு முப்பதாயிரம் என்று இருக்கிறது. பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு படிவத்திற்கு வருகிறேன். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டின் தொடக்க இருப்பு முப்பதாயிரம் என குறித்துக் கொள்கிறேன். அடுத்து கணக்குக்கு செல்கிறேன். பற்பல கடனீந்தோர் தொடக்க இருப்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த கடனீந்தோர் கணக்குக்கு வருகிறேன். தொடக்க கடனீந்தோர் இருப்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என எழுதுகிறேன். மீண்டும் கணக்குக்கு செல்கிறேன். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு தொடக்க இருப்பு பத்தாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு படிவத்திற்கு வருகிறேன். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டினுடைய தொடக்க இருப்பு பத்தாயிரம் என எழுதுகிறேன். இப்பொழுது இறுதி இருப்புகளை பதிவு செய்கிறேன். பற்பல கடனாளிகளின் இறுதி இருப்பு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம். பற்பல கடனாளிகளினுடைய இறுதி இருப்பு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம். இரண்டு லட்சத்து இருபதாயிரம். மீண்டும் கணக்குக்கு செல்கிறேன். பற்பல கடனீந்தோர் இறுதி இருப்பு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். கடனீந்தோர் இறுதி இருப்பு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம். மீண்டும் கணக்குக்கு செல்கிறேன். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டினுடைய இறுதி இருப்பு எட்டாயிரம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு அட்டவணைக்கு செல்கிறேன். இறுதி இருப்பு எட்டாயிரம் என பதிவு செய்கிறேன்.
செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டினுடைய இறுதி இருப்பு இருபதாயிரம். அட்டவணைக்கு செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கின் அட்டவணைக்கு செல்கிறேன். இறுதி இருப்பு இருபதாயிரம் என பதிவு செய்கிறேன். அடுத்து கணக்கில் பிற தகவல்களை பார்க்கிறேன். கடனாளிகளிடம் இருந்து பெற்ற ரொக்கம் ஆறு லட்சம். கடனாளி அட்டவணைக்கு செல்கிறேன். கடனாளிகளிடமிருந்து ரொக்கம் பெற்றது ஆறு லட்சம். அடுத்தது கணக்குக்கு செல்கிறேன். வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி இருபத்தி அஞ்சாயிரம். பாருங்க, தள்ளுபடி அளித்தது இருபத்தி ஐந்தாயிரம். அடுத்தது கணக்குக்கு செல்கிறேன். கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் மூணு லட்சத்தி இருபதாயிரம். ரொக்கம் செலுத்தியது மூணு லட்சத்து இருபதாயிரம். அடுத்து சரக்களித்தோரால் அளிக்கப்பட்ட தள்ளுபடி பத்தாயிரம். அதாவது தள்ளுபடி பெற்றது பத்தாயிரம். தள்ளுபடி பெற்றது பத்தாயிரம். அடுத்து செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு செலுத்தியது. செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு செலுத்தியது என்றால் செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு ரொக்கம் செலுத்தியது முப்பதாயிரம். அடுத்த கணக்குக்கு சொல்கிறேன். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டுக்காக ரொக்கம் பெற்றது அறுபதாயிரம். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டுக்காக ரொக்கம் பெற்றது அறுபதாயிரம். அடுத்து பெறுவதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது நாலாயிரம். இந்த பெறுவதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது அப்படின்றது இரண்டு அட்டவணைகளில் வரும். பெறுவதற்குரிய மாற்று சீட்டு கணக்கில் வரவு பக்கம் வரும் நாலாயிரம்.
மொத்த கடனாளிகள் கணக்கு அட்டவணையில் பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுப்பு பற்று பக்கம் வரும். இது நினைவில் கொள்ள வேண்டும். பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுப்பு இரண்டு இடத்தில் பதிவு செய்ய வேண்டி இருக்கும். அடுத்து கணக்குக்கு போகிறோம். வாராக்கடன் பதினாறாயிரம் ரூபாய். வாராக்கடன் மொத்த கடனாளிகள் கணக்கு அட்டவணையில் வரவு பக்கம் இருக்கும். பதினாறாயிரம் ரூபாய். இப்பொழுது கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களும் அதற்கு உரிய படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டுவிட்டது. இப்பொழுது ஒரு ஒரு கணக்காக முடிக்க வேண்டும். முதலில் பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கை முடிக்க வேண்டும். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கை முடிக்கும்போது நமக்கு அவ்வாண்டில் பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது என்று விடை கிடைக்கும். அந்த பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது என்று கிடைக்கக்கூடிய விடையை மொத்த கடனாளிகள் கணக்கு அட்டவணையில் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது என்ற இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். இப்பொழுது பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கை முடிப்போம். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கின் வரவு பக்கம் அறுபதாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம். இந்த மூன்றையும் கூட்ட நமக்கு எழுபத்தி இரண்டாயிரம் கிடைக்கிறது. எழுபத்தி இரண்டாயிரம் கிடைக்கிறது. இந்த எழுபத்தி இரண்டாயிரத்தை பற்று பக்க கூடுதலாக எழுதி கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த எழுபத்தி இரண்டாயிரத்தில் இருந்து முப்பதாயிரத்தை கழிக்க நமக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் அவ்வாண்டில் பெறுவதற்குரிய மாற்று சீட்டு பெற்றது என கிடைக்கிறது. பெறுவதற்குரிய மாற்று சீட்டு பெற்றது ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம். இந்த நாற்பத்தி இரண்டாயிரத்தை மொத்த கடனாளிகள் கணக்கு அட்டவணையில் பெறுவதற்குரிய மாற்று சீட்டு பெற்றது என்ற இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். நாற்பத்தி இரண்டாயிரம்.
இங்கு காசோலை மறுப்பு இல்லை, விற்பனை திருப்பம் இல்லை, காசோலைகள் பெற்றது இல்லை. இப்பொழுது வரவு பக்கத்தை கூட்ட வேண்டும், பற்று பக்கத்தையும் கூட்ட வேண்டும். வரவு பக்கத்தை கூட்டும்போது நமக்கு பாருங்க, ஆறு லட்சம் இருபத்தி அஞ்சாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் பதினாறாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கூட்டும்போது ஒன்பது லட்சத்து மூன்றாயிரம் கிடைக்கிறது. ஒன்பது லட்சத்து மூன்றாயிரம் கிடைக்கிறது. இதே ஒன்பது லட்சத்து மூன்றாயிரத்தை பற்று பக்க கூடுதலாக எழுத வேண்டும். ஒன்பது லட்சத்து மூன்றாயிரம். இந்த ஒன்பது லட்சத்து மூன்றாயிரத்தை பற்று பக்கம் வரவு பக்கம் என இரண்டு பக்கமும் கூடுதலாக எழுதிவிட்டு பற்று வரவு பக்கங்களை பேலன்ஸ் செய்யும் போது நமக்கு கடன் விற்பனை கிடைக்கும். கடன் விற்பனை எப்படி கிடைக்கும்? இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துடன் நாலாயிரத்தை கூட்ட இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் கிடைக்கும். ஒன்பது லட்சத்து மூன்றாயிரத்தில் இருந்து இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்தை கழிக்க நமக்கு ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிடைக்கிறது. இந்த ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் என்பதே கடன் விற்பனை. ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கடன் விற்பனை ஆறு லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரம். இப்பொழுது நாம் செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கை முடிப்போம். இங்கு செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுப்பு என்பது இல்லை. இப்பொழுது பற்று பக்கத்தை கூட்டும்போது ஐம்பதாயிரம் இங்கு கிடைக்கிறது. முப்பதாயிரம் கூட்டல் இருபதாயிரம் ஐம்பதாயிரம். இதே ஐம்பதாயிரத்தை வரவு பக்க கூடுதலாகவும் எழுதுகிறோம். இந்த ஐம்பதாயிரத்தில் இருந்து பத்தாயிரத்தை கழிக்க நமக்கு நாற்பதாயிரம் கிடைக்கிறது. இந்த நாற்பதாயிரம் அவ்வாண்டில் செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு செலுத்தியது. அதாவது செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு ஏற்கப்பட்டது ரூபாய் நாற்பதாயிரம். அடுத்து மொத்த கடனீந்தோர் கணக்குக்கு வருகிறோம். செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு ஏற்கப்பட்டது என்று கிடைக்கக்கூடிய நாற்பதாயிரத்தை செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு செலுத்தியது என்ற இடத்தில் பதிவு செய்வோம்.
இங்கு காசோலை செலுத்தியது இல்லை, கொள்முதல் திருப்பம் இல்லை, காசோலை மறுப்பு இல்லை, செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு மறுப்பு இல்லை. இப்பொழுது பற்று பக்கத்தை கூட்டும்போது இந்த நான்கையும் கூட்டும்போது ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கிறது. ஐந்து லட்சத்து இருபதாயிரம் கிடைக்கிறது. இந்த ஐந்து லட்சத்து இருபதாயிரத்தை வரவு பக்கத்தில் எழுதுவோம். ஐந்து லட்சத்தி இருபதாயிரத்தை வரவு பக்கத்தின் கூடுதலாக எழுதுவோம். இந்த ஐந்து லட்சத்தி இருபதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கழிக்க நாலு லட்சம் எளிமையாக கிடைக்கிறது. இந்த நாலு லட்சம் என்பது நமக்கு தேவையான கடன் கொள்முதல். கடன் கொள்முதல் is equal to ரூபாய் நான்கு லட்சம்.